இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள்.
Mesham.
Vasanth T V நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty five. நேயர்களே, இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசியுடைய பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. சனி பகவானும் குரு பகவானும் அருமையான நிலைமையில் இருக்கிறார். தைரியமாக நீங்கள் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது நமக்கு பேர், புகழ், பணம் எல்லாம் கொடுப்பார். சனி பகவான் பதினோராவது பாவத்தில் இருக்கும் பொழுதும் வசதியை கொடுப்பார். நல்ல பேர் புகழ் எல்லாம் இருக்கும். ராகு பகவான் பன்னெண்டில் இருக்கிறார், பிரச்சனை கொடுப்பார். ஆனால் இதில் ஒரு பெரிய சேஞ்ச் வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்துலேருந்து ஆரம்பிக்குங்க. மார்ச் மாதத்திலேருந்து ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு தாக்கிறது என்று சொல்லலாம். வாக்கிய பஞ்சாங்கம் இது திருகணிதம் அல்ல, திருகணிதம் வாக்கிய பஞ்சாங்கம் இது வந்து வித்தியாசம் இருக்குது. அதனால் நாம் சொல்கிறது எல்லாமே திருகணிதம் தான் இல்லையா? திருகணிதத்தில் அதாவது கால்குலேஷன் ஏழு நாட்டு சனி ஆரம்பிக்குது. பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு ஏழு நாட்டு சனி சொன்ன உடனே பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் மே மாதத்தில் குரு பகவான் மூணாவது பாவத்துக்கு செல்கிறார். அதுக்காக நீங்கள் ப்ரிப்பேராக இருக்க வேண்டும். இப்பொழுதே நீங்கள் கடுமையாக வேலையை செய்ய வேண்டும். என்னென்ன மாற்றங்கள் பண்ண வேண்டுமோ இப்பொழுதே ஆரம்பிச்சிடுங்க தைரியமாக. இதை நான் வீடு வாங்கணும், டாக்குமெண்டேஷன் ரெடி பண்ணிவிடுங்க. அந்த பொருள் வாங்கணும், டாக்குமெண்டேஷன் ரெடி பண்ணுங்க. கடன் வாங்கணும், இந்த நேரம் வாங்கிடுங்க. ஏன்னா அப்புறம் கொஞ்சம் சிக்கல் ஏற்படுத்தும். குரு மாறினதுக்கு அப்புறம் உங்களை சில பேர் தாக்கி பேசுவார்கள். மே மாதத்துக்கு அப்புறம் உங்களை தாக்கி பேசுவார்கள், இவன் முட்டாள். ஆனால் குரு மாறின உடனே ஒரே நாளில் பேசிடுவாங்களா? அந்த மாதிரி இல்லைங்க. குரு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு முன்னையே ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னே அதோடைய பலன்களை கொடுக்கறது ஆரம்பிச்சிடுவார். சனி பகவான் ஒரு ராசியில் வர்றதுக்கு முன்னே ரெண்டு மாதத்துக்கு முன்னையே அதோடைய பலன்களை உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருப்பார்.
அதனால் சிலது இப்பொழுது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக கடனை வாங்கிடாதீங்க. ரொம்ப ஓவராக கடனை வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஆனாலும் இந்த வருஷம் விசேஷமாக குரு மூணில் வந்தாலும் அது ஒன்பதாவது பாவத்தை பார்க்கும். ஒன்பதாவது பாவத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து டிராவல் அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் சுற்ற வேண்டிய நிலைமை இருக்கும். அந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும். ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக ஏழு ரெண்டு சனி அதுவும் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். ஆனால் பணம் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவானுடைய அருளும் உங்களுக்கு இருக்கின்றது. சுக்கிர பகவானின் அருள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பண வசதி கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள், வியாபாரத்தில் அதுவும் இந்த மே மாதம் வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் சிறிய டெக்னிக்கல் மிஸ்டேக்னால் உங்கள் வியாபாரத்தில் ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் ஒரு பிரேக் மாதிரி வந்து சேரும் என்று சொல்லுவேன். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, நல்ல பணம் சம்பாதிக்குமே, பேர் புகழ் எல்லாம் அகங்காரம் வந்துடும். அந்த அகங்காரம் வரும் பொழுது இந்த குரு மாறுதுன்னு அர்த்தம். அப்பொழுது உங்களை வந்து தாக்கி பேசுவாங்க, முட்டாள சும்மா இவ்வளோ நாளாக வச்சு நம்ம வேலையை வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அகங்காரம் பண்ணாதீர்கள். அகங்காரம் பண்ணாமல் இருந்தால் இந்த பிரச்சனை வராது. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு இந்த காலம் ரொம்ப விசேஷமான காலம் என்று சொல்வேன். பதவி உயர்வு இருக்கு இந்த மே மாதத்துக்கு முன்னையே. அதனால் உங்களுக்கு நல்ல காலம். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு பதவி கண்டிப்பாக உயரும் என்று சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, கண்டிப்பாக நல்லா படிக்கணும்ப்பா. ஏன்னா குரு மாறுது, சனி மாறுது. இப்போது ரிசல்ட் வரும் இல்லையா, இது நல்லாவே வரும். ஆனால் ரிசல்ட்டுக்கு அப்புறம் எழுதுனதெல்லாம் மே மாதம் தான் மாறுது. மே மாதம் மாறும்போது ரிலாக்ஸாக பார்த்துட்டு தூங்கலாம் அப்படின்னு தூங்கிட்டீங்கன்னா அப்புறம் வர ரிசல்ட் சரியாக இருக்கிறதுனால கடுமையாக உழைக்க வேண்டும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும் பொழுது பாருங்க, மேசராசிக்காரருக்கு சனி விரோதி ஆவாதவர், அவர் பன்னெண்டில் வரப்போகிறார். அதுக்கு முன்னேயே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வீடு மாறணும்னா மாறிடுங்க. அதுக்கப்புறம் தினமும் பசு சேவை செய்யுங்க. பசுக்கு அகத்திக்கீரை மஞ்சா வாழைப்பழம் வாங்கி கொடுக்க வேண்டும் தினமும். ஆஞ்சநேயருடைய பிரீத்தி செய்ய வேண்டும் தினமும். தினமும் ஹனுமான் சாலிசா படிக்கணும் தினமும். அதுக்கப்புறம் ஏழு நாடு சனி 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 அப்படின்னு பயப்படாமல் இருந்து சனி பகவானின் ஸ்தோத்திரத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை படிக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை காக்காக்கு எள்ளு சோறு வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப விசேஷமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.